வெற்றிவேல் முருகன் கருவறை எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சாமி ரகுநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயமத்தில் திருப்புன்ற மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவரிசைப்படி பாடல் 608 மாக சஞ்சார முகில் என துவங்கும் ராஜ கம்பீர வளநாட்டு மலை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருட்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் ராஜ கம்பீர வளநாட்டு மலை பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் அதாவது ராஜகம்பீர வளநாட்டு மலை, ராஜகம்பீரன் மலை என்பது திருக்கற்குடிக்கு பேர். இந்த ராஜகம்பீரங்கிறத, ராஜகம்பீர நாடுங்கிறத குருநாதர் ஏற்கனவே பயன்படுத்தியிருக்கார். ராஜகம்பீர வளநாடு சோழ நாட்டோட ஒரு பகுதி அப்படின்னு தக்ககப்பர்னு ஒரு குறிப்பு இருக்கு. ராஜகம்பீரன் மலை திருக்கற்குடி என்று பிரம்மஸ்ரீ வித்வான் கிவஜா ஐயா அவர்கள் அன்போடு தெரிவித்திருக்கார். இது வந்து திருக்கற்குடி சாசனம் 15 1455 AD கல்வெட்டு ஒன்று பின்வருமாறு தொடங்குது. தென்கரை ராஜகம்பீர வளநாடு கற்பிரம தெயத்து உய்யக்கொண்டான் திருமலை நயினார் திருக்கோயில் ஆதி சண்டேஸ்வர தேவர் அப்படின்னு. இப்போ இந்த முன்னுரை. அடுத்தது இப்போ ராஜகம்பீர வளநாடுங்கிறது தற்போது திருக்கற்குடி அப்படின்னும் வழங்கப்படுகிறது என்றும் திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள உய்யக்கொண்டான் மலைன்னு கூறுறாங்க அறிஞர்கள். ராஜகம்பீர் நாடு என்பது வயலூரை சார்ந்துள்ள நாடு. வயலூரை சார்ந்துள்ள சூழ்ந்துள்ள அந்த நாட்டில் சாசனங்கள் எழுதும்போது ராஜகம்பீர் நாடு என எழுதுவதை இந்த காலத்திலும் காணலாம் அப்படின்னு நம்முடைய குருநாதர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் பழனி திருப்புகழிலே விளக்கம் சொல்லியிருக்கார். நம்ம அதை பார்த்துருக்கோம். இப்போ இந்த முன்னுரையோடு இந்த பாடலுக்கு போகலாம். இந்த பாடலில் முருகா உண்மை பொருளை உபதேசித்தருள், பரமார்த்த தரிசனை பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தானனன் தானதன தாத்த தனதன தானனன் தானதன தாத்த தனதன தானனன் தானதன தாத்த தனதன தந்ததான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். மாக சஞ்சார முகில் தோற்ற குழல்கோடு போக இந்திராதி சிலை தோற்ற நுதல் கொடு போக இந்திராதி சிலை தோற்ற நுதல் கொடு மானவண்டு ஏறு கணை தோற்ற வெடிகோடு கண்டு போல மாலர் கொண்டாடு கடி தோற்ற இதழ்கொடு சோலை சென்று ஊதுகுயில் தோற்ற இசைகொடு வார்வரும் பாரமலை தோற்ற முறைகொடு மன்றுளாடி சீகரம் பேணு துடி தோற்ற இடைகொடு போக பண்டார பணி தோற்ற அரைகொடு தேனுகும் சீர் கதலி தோற்ற தொடைகொடு வந்து காசு தேடுகின்றாரோடு மெய் தூர்த்தன் என உறவு ஆடுகின்றேனை மலம் நீக்கி ஒளிதரு ஜீவன் ஒன்றான பரமார்த்த தரிசனை வந்து தாராய். வேகம் உண்டாகி உமைசாற்றும் அளவினில் மாமகம் கூறும் அது தீர்க்க வடிவுடை வீரன் என்பான் ஒரு பராகரன்.
என வர அன்று சோமன் மேனியும் தேய கதிர் தோற்ற எயிறு உக ஆன் உகும் தீ கை அற சேட்ட விதி தலை வீழ நல் பாரதியும் மூக்கு நழுவிட வந்த மாயன் ஏக நின்றாகி அமர் தோற்று வதறிட வேக உங்காரமோடு ஆர்க்க அலகைகள் ஏறி வென்று ஆடுகளம் நீக்கி முனிவரர் வந்து சேய் என்று ஈசன் அன்பான புருஷார்த்த தரிசனை தா எனும் வேள்வி நெறி கீர்த்தி மருவிய ராஜ கம்பீர வளநாட்டு மலைவளர் தம்பிரானே. மாக சஞ்சார முகில் தோற்ற குழல்கொடு போக இந்திராதி சிலை தோற்ற நுதல்கொடு மானவண்டு ஏறுகணை தோற்ற வெடிகோடு கண்டுபோல. இந்த பாடலுடைய முதல் மூன்று அடிகள் வந்து கேசம் முதல் தொண்டை வரையும் வர்ணனையாக பாடப்பட்டுள்ளன. இப்போ முதல் அடியில் மாதத்தில், அதாவது ஆகாயத்தில் சஞ்சரிக்கின்ற மேகத்தை தோல்வியுறும்படி செய்த கூந்தல் கொண்டும், போகங்களை அனுபவிக்கின்ற இந்திர வில்லை வானவில்லை தோல்வியடையும்படி செய்த நெற்றி கொண்டும், பெருமை தங்கிய வண்டுகள் சேர்கின்ற காமனுடைய மலர் பானங்களை தோல்வியுறச் செய்த கண்கள் கொண்டும் கல்கண்டு போல இனிக்கின்றது என்று இதில் வானவில்ல நுதலுக்கு ஓமையாக சொல்றார். அடுத்தது அடியார்களாம் புலவர்கள் ஓமை கூறுவது ஈசன் சம்பந்தமாகவே இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா மணிவாசகர் சொல்றார் திருக்கோவையில் 109ஆம் பாட்டு, ஈசற்கு யான் வைத்த அன்பின் அகன்று அவன் வாங்கிய என் பாசத்தின் காரென்று அவன் தில்லையின் ஒளி போன்று அவன் தோள் பூச திருநீரென வெளுத்து ஆங்கவன் பூங்கழல் யாம் பேச திருவார்த்தையில் பெரு நீ எம் பெரும் கண்களேங்கிறார். நிதம்பம் முக்கனார் பூனாரம் நேரன என்றார் அல்குல வந்து திருப்பூரில் இன்னொரு இடத்துல நம்ம குருநாதர். இப்போ ரெண்டாவது அடியில் மாலர் கொண்டாடு கனி தோற்ற இதழ்கொடு சோலை சென்று ஊதுவில் தோற்ற இசைகொடு பார்பரும் பாரமலை தோற்ற முறைகொடு மன்றுடாடி. காம மயக்கம் கொண்டவர்கள், அதாவது கல்கண்டு போல இனிக்கிறது என்று காம மயக்கம் கொண்டவர்கள் கொண்டாடுகின்ற கொவ்வைக்கனியை தோல்வியுறும்படி செய்த வாயுதழ் இதழ் ஊறல் கொண்டும், சோலையில் போய் அங்கே ஒலி எழுப்புகின்ற குயிலை தோல்வி அடையும்படி செய்த இசை இன்பம் கொண்டும், கச்சு ரவிக்கை பொருந்தி பாரமுள்ள மலையை தோல்வியுறும்படி செய்த கொங்கை கொண்டும் அம்பலத்தில் ஆடுகின்ற ஸ்ரீ நடராஜ பெருமான்.
மூணாவது அடியில் சீகரம் பேணுத்துடி தோற்ற இடைகொடு போக பண்டார பணி தோற்ற அரைகொடு தேனுகும் சீர் கதறி தோற்ற துடைகொடு வந்து ஸ்ரீ நடராஜ பெருமான் திருக்கரத்தில் விரும்பி வைத்துள்ள துடியை உடுக்கையை தோல்வி வரும்படி செய்த இடை கொண்டும் காமபோகத்துக்கு பொக்கிச சாலையாம் பாம்பை தோல்வியுறச் செய்த அரை அல்குல் கொண்டும் தேன் சொட்டும் சிறப்புள்ள வாழையை தோல்வியுறச் செய்த தொடை கொண்டும் வெளியே வந்து காசு தேடுகின்றாரோடு மெய் தூர்த்தன் என உறவு ஆறுகின்றேனை மலம் நீக்கி ஒளிதரு ஜீவன் ஒன்றான பரமார்த்த தரிசனை வந்துதாராய். இதுக்கு முன்னாடி அல்குல காம பண்டாரம் திருப்பூர்ல ஏற்கனவே. இப்போ இது காசு தேடுகின்றாரோடு காசு தேடி நிற்கும் வேசையரோடு பொழுதுபோக்கும் உடல் கொண்ட பொல்லான் அல்லது உண்மை பொல்லான் என்று உறவாடுகின்ற எனது மலங்களை ஆணவம் கன்மம் மாயை என்னும் மும்மலங்களை அழித்து நீக்கி ஒளிவீசும் ஜீவனோடு ஒன்றுபட்டதான பரம்பொருள் விளக்க காட்சியை வந்து தந்தருள்க அப்படின்னு வேண்டார். இப்போ ஜீவன் சிவஸ்வரூபம் என தேறிம்பார் கைலைமலை திருப்பூர்ல. அடுத்தது வேகம் உண்டாகி உமை சாற்றும் அடைவினில் மாமகம் கூறும் அது தீர்க்க வடிவுடை வீரன் என்பான் ஒரு பராகரன் என வர அன்று சோமன் மேனியும் தேய கதிர் தோற்றம் எயிறுக ஆண் உகும் தீ கை அற சேட்ட விதி தலை வீழ நல் பாரதிய மூக்கு நழுவிட வந்த வந்த முடிச்சிடும். மாயன் ஏக நின்று ஆகி அமர் தோற்று வதறிட வேக உங்காரமுடு ஆர்க்க அலகைகள் ஏறிவென்று ஆடுகளம் நீக்கி முனிவரர் வந்து சேயென்று ஈசன் அன்பான புருஷார்த்த தரிசனை தா எனும் வேள்வி நெறி கீர்த்தி மருவிய ராசகெம்பீர வடநாட்டு மலைவளர் தம்பிரானே. இப்போ இந்த பாடலில் இந்த 5, 6, 7 அடிகள் வந்து தக்கயாக தண்டனையை விளக்குகின்றது. முதல்ல பாடலுடைய பொருளை பார்ப்போம். வேகம் அதாவது கோபம் தோன்றி உமை கூறிய உடனே தக்கனுடைய பெரிய மகம் மேற்கொண்டு நடப்பதை அழிக்கும் பொருட்டு ஒளி நிறைந்த வீரபத்திரன் எனப்பட்ட பராக்கிரமசாலியாகிய ஒப்பற்றவன் தோன்றி வர அன்று அன்று சந்திரன் உடல் தேய சூரியனுக்குள்ள பற்கள் உதிர யாக பசுவை தடுத்து பொடியாக்கும் தீ, அதாவது அக்னியின் கை அற்றுவிழ, முதன்மையான தக்க பிரஜாபதியின் தலை அற்றுவிழ, நல்ல சரஸ்வதி மூக்கு அறுபட்டு நழுவி விழ, அங்கு வந்திருந்த திருமால் ஓட்டம் பிடிக்க அந்த யாகசாலை நின்று போர் விளைத்து அங்கிருந்தவர்களை வைது திட்டி கோப உங்காரத்தோடு ஆரவாரம் செய்ய பசு பேய்க்கூட்டங்கள் கூடி வென்று ஆடிய அந்த யாகசாலையை விட்டு நீக்க விலக்க அல்லது யாவரையும் வெளியே நீக்கினவனான் சிவனும் முனிவர்களும் வந்து சேயே என்றும் ஈச என்றும் போற்றி அன்பின் பார்ப்பட்ட அறம்பொருள் இன்பம் வீடு என்னும் நால்வகை புருஷார்த்தங்களின் விளக்க காட்சியை தந்தருள்க ஓதி அருள்க என வேண்டிய வேள்வி நெறியின் விசாரணை செய்த நல்லொழுக்க நெறியின் புகழை கொண்ட ராச கம்பீர வளநாட்டு மலையில் விளங்கும் தம்பிரானே பரமார்த்த தரிசனை வந்து தாராய் அப்படிங்கிறார். இப்போ இந்த பாடலில் வேகம் ரெண்டாவது பதில். வேகம்னா கோபம். ஓவா வேகமோடு உறுத்து தன்மேல் சென்ற சேம்பார் கலித்தொகையில். இப்போ இந்த பாட்டுடைய 5, 6, 7 அடிகள் வந்து தக்கையாக தண்டனைகள் விளக்கின்றன. தன் மருமகனான சிவபெருமான் தன்னை மதிக்கலை அப்படின்னு கோபத்தோடு தக்கன் சிவபெருமானை ஒதுக்கி வைத்தது ஒரு யாகம், ஒதுக்கி வைத்து ஒரு யாகம் பண்ணான். தெரிஞ்சதான். அந்த யாகத்தை பார்க்க விரும்பி வந்த தக்கன் உடைய மகள், சிவபெருமானுடைய மனைவி தக்கனால் புறக்கணிக்கப்பட்டார். உமாதேவி தன் தந்தை தக்கன் மீது கோபம் கொண்டு அந்த யாகத்தை அழித்தவுடன் சிவபெருமானை வேண்ட அவரது கோபத்தினின்றும் வீரபத்திரர் தோன்றார். தேவியின் கோபத்தினின்றும் காளி தோன்றினார். சிவனது ஆணையின்படி வீரபத்திரரும் காளியும் தக்கனுடைய யாகசாலைக்கு போய் சிவனை நிந்தித்த தக்கனை வெட்டி வீழ்த்தினாங்க. வீரபத்திரர் அங்கிருந்த பல தேவர்களுக்கும் பலவித தண்டனை கொடுத்தார். சந்திரனை காலால் தேய்ச்சார். ஒரு சூரியனுடைய பற்களை உடைத்திருந்தார். பிறிதொரு சூரியனுடைய கண்ணை பிடிக்கிட்டார். அக்னியின் கையை துண்டமாக்கினார். சரஸ்வதி மூக்கு அறுத்தார். சுருதியான் தலையும் நாமகள் மூக்கும் சுடரவன் கரமும் முன்னியங்கு பருதியான் பல்லும் இறந்தவர் கருளும் பரமனார் என்கிறார் சம்பந்தர். தக்கனுடைய பெருவேள்வி சந்திரன் இந்திரன் எச்சன் அருக்கன் அங்கிமி கவிதா தாவினோடும் விதிவழியே தண்டித்த விமலங்கிறார் சம்பந்தர். கந்தபுராணத்தில் வேகம் உண்டாகி உமை சாற்றின வாசகம் வந்து சிறிய தொல்விதி பெரிதுணை இகழ்ந்தாள் பெரும அன்னவன் அரிது செய் வேள்வியை அடித்தி என்னவேங்கிறார். தேவர்கள் என்ன தண்டனை அடைஞ்சாங்கன்னா, அரி கதையதொன்றால் அடித்தனன், அரிமுன் வீழ்ந்தான். பிரம்மன் குட்டிரன் ஒருதன் கையால், நாமகள் மூக்கோடு குயமும் கொய்தான். சந்திரன் வீரன் தன்னொரு பதம் கூட தேய்த்திட்டான். சூரியன் கதிரவன் கவுளிடை எற்றினான் உகுப்ப தந்தமே. இன்னொரு சூரியன் பகனென்னும் வெய்யவன் வெடிபறித்தனன். கூற்றுவன் யமன் கூற்றுவன் ஓடலும் வெட்டினன் அவன் தலை. இந்திரன் வாசவன் குயிலென உம்பரில் அடைந்தனன் அண்ணல் வீட்டினள். அக்னி அங்கே அவன் கரத்தை துண்டமதாகவே துணித்து வீட்டினான். தக்கன் ஈசனை இகழ்ந்தனை அதனால் தண்டம் ஈதன வாழ்க்குடே அவன் தலை தடிந்தான். இதெல்லாம் கந்த புராணத்தில் யாக சம்கார படலத்தில் 20லேருந்து 50வது பாட்டு வரைக்கும் கச்சியப்பர் பூரா சொல்கிறார். அடுத்தது ஆண் உகுந்தி யாக பசுவை தகித்து பொடியாக்கும் அக்னி. சேட்ட விதி அப்படின்னா முதன்மையான தட்ச பிரஜாபதி சொல்றார். இதெல்லாம் இந்த பாட்டில் இருக்க முக்கிய குறிப்புகள். இந்த அற்புதமான பாட்டில் பரமார்த்த தரிசனை வந்து தரான்னு வேண்டுகிறார். இப்போ இந்த பாடலில் முதல் பகுதியில் பொதுமாதருடைய அவயவங்களை சுவாமிகள் தெரிவிக்கிறார். பிற்பகுதியில் தக்கனது வேள்வியை சிதைத்த வரலாற்றை சொல்கிற நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு திருவாசகத்தில் இருக்க சந்திரனை தேய்த்தருளி தக்கந்தன் வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்திட்டு எச்சன் தலையறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல்தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஓட்டு கந்த செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதூங்கான் அம்மானேங்கிறார் திருவாசகத்தில். சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வாபாடி உந்தீபர உருத்திரநாதனுக்கு உந்தீபர ஆவா திருமால் அவிப்பாகம் கொண்டு அன்று சாவாது இருந்தான் என்று உந்தீபர சதுர்முகன் தாதை என்று உந்தீபர பெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தெரித்தான் என்று உந்தீபர கலங்கிற்று வேள்வி என்று உந்தீபர பார்ப்பதியை பகைசாற்றிய தக்கனை பார்ப்பது என்னே ஏடி உந்தீபர பனைமுலை பாகனுக்கு உந்தீபர புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மறந்தனில் ஏறினார் உந்தீபர வானவர் கோன் என்றே உந்தீபர வெஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சினவா பாடி உந்தீபர தொடர்ந்த பிறப்பற உந்தீபர ஆட்டின் தலையை விதிக்கும் தலையாக கூட்டியவா பாடி உந்தீபர கொங்கை குலுங்க நின்று உந்தீபர உண்ண புகுந்த பகன் ஒழித்து ஓடாமே கண்ணை பறித்தவாறு உந்தீபர கருக்கெட நாம் எல்லாம் உந்தீபர நாமகள் நாசி சிரம் பிரம்மன் பட சோமன் முகம் நெறித்து உந்தீபர தொல்லை வினைகட உந்தீபர நான்மறையோனும் மகத்து இயமான் பட போம்படி தேடுமாறு உந்தீபர புரந்தரன் வேள்வியில் உந்தீபர சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தீபர மயங்கிற்று வேள்வி என்று உந்தீபர தக்கனார் அன்றைய தலையிழந்தார் தக்கன் மக்களை சூட நின்று உந்தீபர மடிந்தது வேள்வி என்று உந்தீபரங்கிற திருவாசகத்தில். அப்பர் சுவாமிகள் பண்டு ஓர் நாள் இகழ்வான் படி தக்கனார் கொண்ட வேள்வி குமண்டை அதிகட தண்ட மாவிதா தாவின் தலைகொண்ட செண்டர் போல் திருநாகேச சரவரேங்கிற. தக்கனது பெருவேள்வி சந்திரன் இந்திரன் எச்சன் அறுக்கும் அங்கி மிக்க விதா தாவினோடும் விதிவழியே தண்டித்த விமலர் கோயில் கொக்கினிய கொடும் வருக்கை கதலி கமுகு உயர் தெங்கின் குலைகொள் சோலை முக்கனின் சாறு ஒழுகி சேறு உளரா நீழ்வயல் சூழ் முதுகுன்றமேங்கிறார் திருஞான சம்பந்த பெருமான்.
சுந்தரர் சொல்றாரு. இன்னொரு பாட்டு கூட திருஞான சம்பந்த பெருமான பாட்டு சொல்லலாம். மலைமகள் தன் இகழ்வு அது செய்த மதியர் சிறுமண வனதுயர் தலையினோடு அழல் உருவன கரம் அறமுனிவு செய்தவன் உரைபதி கலை நிலவிய புலவர்கள் இடர் கலைதரு கொடை பயில்பவர் மிகு சிலை மலி மதில் புடை தழுவிய திகழ்பொழில் வளர் திருமிழலையேங்கிறார். கொண்டாடுதல் புரியாவர் தக்கன் பெருவேள்வி செண்டாடுதல் புரிந்தான் திருச்சுழியல் பெருமானை குண்டாடிய சமநாதர்கள் குடைச்சாக்கியர் அறியா விண்டாடி அது செய்தது ஆனால் வருவிதியேங்கிறார் சுந்தர். திருப்பூரில் சுவாமியோட ஒரு உண்மையை சொல்றார். ஐமுகச்சிவனும் அருமுகனும் வேறு இல்லை, அதனால தக்கனது வேள்வி அளித்தவர் முருகப்பெருமானுங்கிறார். இது மிக ஒரு முக்கியமான ஒரு உண்மை. இது திருப்பூரில் நம்ம சுவாமிகள் சொல்கிற கருத்து. இதை நாம் இந்த பாடலோட உணர்ந்து கொண்டு இந்த பாடலை ராஜகம்பீர வளநாட்டு மலையில் வாழும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞானமே உருவான வேல்கொண்ட பெருமாள் வெற்றிவேல் பெருமாள் திருப்புகழில் மகிழும் பெருமாள் ஆறுமுக பரம்பொருள் திருவள்ளில் சமர்ப்பித்து பழனாபுரி ஆண்டவன் திருப்பால் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் முருகாச்சலம் முருகாச்சலம் முருகாச்சலம்.